அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஜாக்பாட், ரூபாய் ரெண்டு லட்சம் பரிசு கொடுக்கும் தமிழக அரசு பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான திருக்குறள் வினாடி வினாடி போட்டி டிசம்பர் இருபத்தி ஒன்று நடைபெறும். மூலம் பரிசு ரூபாய் ரெண்டு லட்சம் மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்படும் மூன்று சிறந்த அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றன. தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு துறையில் பணியாற்றும் ஊழியர் மற்றும் ஆசிரியர்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு சூப்பர் திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதேபோல் மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஆசிரியர்களை ஊக்குவிக்க மாநில அளவில் போட்டிகள் நடைபெற உள்ளதாகவும், அதேபோல் அரசு ஊழியர்களுக்கும் போட்டிகள் நடைபெற உள்ளதாகவும் தமிழக அரசு அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி குமரி முனையில் வானுயர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் விருதுநகர் மாவட்ட நிர்வாக ஒருங்கிணைப்பில் மாநில அளவிலான திருக்குறள் வினாடி வினா போட்டி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக நடத்தப்படுகிறது. இந்த போட்டியின் மாவட்ட அளவிலான முதல்நிலை தேர்வு டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி சனிக்கிழமை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முதல் நில எழுத்துத் தேர்வில் பங்கு பெறும் வகையில் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கூகுள் லிங்க் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலமாகவே பகிரப்பட்டு வருகிறது. பதிவுகள் நடைபெற்று வருகின்றன. பங்கேற்க தகுதி உள்ள போட்டியாளர்கள் முன்பதிவு செய்ய முடியாத பட்சத்தில் நேரடி பதிவு முறையில் நேரடியாக போட்டி நடைபெறும் தேர்வு மையத்திற்கு சென்று பங்கேற்கலாம். இந்த முதல்நிலை தேர்வு பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை நடைபெறும். அனைவரும் பிற்பகல் ஒரு மணிக்கு முன்பாக அந்தந்த தேர்வு மையத்திற்கு அடையாள அட்டையுடன் வருகை புரிந்து பதிவு செய்து பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் சிறந்த மூன்று குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு முதல் பரிசு ரூபாய் ரெண்டு லட்சம், இரண்டாம் பரிசு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும். இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் பிற அணிகளுக்கு ஊக்கப்பரிசாக ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.